ஒரு கிராமம், அழகான கிராமம். மழை பெஞ்சாதான் விவசாயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிராமத்தில், கிராமத்தோட பேரு கூட நல்ல பேருங்க, பூஞ்சோலைன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சுப்பிரமணின்னு ஒரு விவசாயி, நல்ல மனுஷங்க, யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாதுன்னு நினைக்க வாழ. ரெண்டு குழந்தைங்க, மனைவி அந்த அம்மா பேரு குணவதி. குணவதின்னா பேருக்கு தகுந்த மாதிரியே குணவதி. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் தையல் வேலை தெரியும். அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே அந்த பொண்ணுக்கு மிஷினையும் கொடுத்துட்டாங்க, தைய மிஷின். அதை வச்சு அது அது த அது தச்சுக்குது, குழந்தைங்களுக்கு தச்சு போடுது, ஊருக்கும் கொஞ்சம் தச்சு கொடுக்குது, ஜனங்களுக்கு கொஞ்சம் ஊருக்கும் கொஞ்சம் பயன்படுற மாதிரி தச்சு கொடுக்குதுங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. இவன் விவசாயம் பண்ணுவான், மழை பெஞ்சால் விவசாயம் பண்ணுவான், குத்தகைக்கு கொஞ்சம் நிலங்கள் வாங்குவான், கோயில் நிலங்கள் கொஞ்சம் எடுத்துக்குவான். கரெக்டாக இருப்பான், எதுலேயும் நாணயமாக இருப்பான். இந்த பொய், புன சுருட்டு, திருட்டுத்தனம், ஏமாத்தல் இதெல்லாம் அவங்ககிட்ட கிடையாதுங்க. கஞ்சி குடித்தா கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுன்னு சாப்பிட்லாம், சின்ன வெங்காயத்தை வச்சுன்னு சாப்பிட்லான்னு நினைக்கக்கூடிய ஆள். அதில் அவனுக்கு சந்தோஷம். குணவதியும் சுப்பிரமணியோட மனசுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற பொண்டாட்டி. ரெண்டு பேரும் தம்பதிகள், ரெண்டு குழந்தைகளோட நல்லா தான் வாழ்கிறாங்க. ஒன்றும் மகிழ்ச்சிக்கு குறைச்சலாக வாங்குற, கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ, கடன் அவனால் கொடுக்க முடியாது, கடன் வாங்கவும் மாட்டான். என்ன இருக்குதோ அதில் சாப்பிடுவோண்டி. நம்ம வெளில கை கடன் வாங்குவானா, வாங்கினா அதை திருப்பி கொடுக்கறதுக்குள்ளார நமக்கு வட்டியாகவும் பிரச்சனைகள் வரும்டா கண்ணு அப்படின்னு அவன் குணவதி கிட்ட சொல்லுவான். குணவதியும் கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது தான் சரி, அப்படியே வாழ்வோம். நாம் சந்தோஷமாக வாழ்றது வாழ்ந்து காட்டினாதான் நம்ம பிள்ளைங்க சந்தோஷமாக வாழும். நல்லா இருந்துச்சு அவங்க வாழ்க்கை, நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு ஒரு தடவை என்னாச்சுன்னா, மழை பெய்யல, ஊரில் வறட்சி. இவனும் என்னென்னமோ வேலைகள் செஞ்சிட்டாங்க. ஒரு வேலை இல்லை, சும தூக்கிறது, அது கட்டு கா ஏதாவது போய் மற்றவங்களுக்கு போய் உதவி செய்கிறது, இல்லை இவன் மாவு வீட்டில் மாவு அரைச்சா கொண்டு போய் மாவு உங்களுக்கு வீட்டில் கொடுக்குறது, என்ன வேலைன்னு இந்த வேலையில் வெக்கமான அதெல்லாம் கிடையாதுங்க அவனுக்கு.
தர்மமா இருக்கணும், நியாயமா இருக்கணும், முன்னேறணும். இந்த குழந்தைங்களை எப்படியாவது நாம பட்ட கஷ்டங்கள் வலிகள் இந்த குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். எல்லா தகப்பனும் நினைக்கிறது தானுங்க அது. எல்லா தகப்பனும் தன்னுடைய குழந்தை தன்னை விட மேல வரணும், ஒரு படி மேல வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தானே மனுஷன். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஐசரி வேலன் ஒரு காமெடி நடிகர், அவருடைய பிள்ளை ஒரு ப்ரொடியூசர். சின்னி ஜெயந்த் ஒரு காமெடி நடிகர், அவருடைய பிள்ளை ஒரு ஐஏஎஸ். அதைத்தானே எல்லா தகப்பனும் விரும்புவாங்க. கொஞ்சம் இவங்களாவது பரவாயில்லைங்க, பொருளாதார ரீதியான வசதி இருந்தது, வாய்ப்பு இருந்தது, அவங்க முன்னேறத்துக்கான தொடர்புகள் இருந்தது, ஓகே. எதுவுமே இல்லையே கடவுளே, ஆண்டவனை தவிர வேற யாரும் நமக்கு துணை இல்லையே அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு ஏக்கம்னு வச்சுங்களேன், மனசுக்குள்ளார ஒரு வலி. பரவாயில்ல வாழ்வோம் ஜெயிப்போம் அப்படின்னு போராடிட்டு இருக்கான் அவனும். அப்படியே ஒரு நாள் அவன் போய் சொல்றா, எங்க இங்க தண்ணி இல்லை, எல்லா இடமும் வறட்சி, குடிக்கிற தண்ணியே பாவம், நீங்க போய் ஒரு கிலோமீட்டர் போய் தள்ளி போய் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்குறீங்க, கஷ்டம்தான். நான் ஒன்று செய்யுங்க, மரங்கிற வெட்டி கிட்டி பிழைச்சிக்க முடியுமா பார்க்கலாம், ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு. சரி நைட்டு கோடாலி எடுத்தா நல்லா தீட்டு தீட்டுன்னு தீட்டா ஷார்ப்பாக்கின்னு காட்டுக்கு போய் நல்ல மரத்தை வெட்டி வியாபாரம் நடக்குது. ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க, சூப்பரா வியாபாரம் போகுது. குடும்பத்துல சுட சாதம், அதாவது சாதம் வடிச்சு சாப்பிட்றது இல்லை, அது ஒரு வேளை சாப்பிட்ற அளவுக்கு இவங்க குடும்பம் இருக்கு. அது ரெண்டு வேளைக்கு மீதி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த குணவதி ரொம்ப தங்கமான பொண்ணு. குழந்தைங்களே கல்வியும் கொடுத்து அதுவே சொல்லிக் கொடுக்கும் பாடம், கல்வியும் கொடுத்து வாழ்க்கை கல்வியும் சொல்லிக் கொடுத்து பணத்தினுடைய அருமையும் சொல்லி கொடுத்து அப்பா உங்களுக்காக கஷ்டப்படுறாருங்கிறதையும் சொல்லி கொடுத்து இந்த குழந்தைகளை வளர்க்குது. அப்படித்தானே ஒரு தாய் இருக்கணும். அப்பாவோட கஷ்டத்துல தான் அந்த குழந்தைங்க முன்னேறுதுங்கிற அந்த குழந்தைங்க உணரணும். சில இடங்கள்ல பார்க்குறேன் நான், அப்பனை பற்றி திட்டிகிட்டே இருக்கிறது. இந்த குழந்தைங்க எப்படி மனசுல போய் பதியும்? நாளைக்கு எப்படி நீ நாளைக்கு அந்த குழந்தைங்க நல்லா வந்துட்ட பின்னாடி அது எப்படி போற்றி புகழ முடியும்? அது எப்படி ஏற்றுக்கும் அந்த மனசு?
எனக்கு அதை ஏற்றுக்க முடியல. சரி, அந்த சப்ஜெக்ட் அப்புறம் வருவோம். நல்லா இவன் போய் மரம் வெட்டுறது, கொஞ்சம் சுமை எடுத்து அவனால் முடிஞ்ச வரைக்கும் சுமந்துட்டு வருவான். எடுத்து போய் சந்தைக்கு எடுத்து போய் வைப்பா, விற்பா, கிடைக்கிற காசு கொண்டு வந்து கொடுப்பா. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் என்னமோ தெரியல, ஒரு உடம்பு சரியில்லையா அல்லது மனசு சரியில்லையா என்னன்னு இவனுக்கு தெரியல. இவனுக்கு ஒன்றும் குழப்பமாக தானே இருக்கலாம். போய் ஒரு மரம் வெட்டிக்கிட்டே இருக்கும்போது கோடாலி தவறி போய் ஆற்றுல ஒன்று. ஆறு ரொம்ப தண்ணி வேகமா போயிட்டு இருக்கு. இதுல ஆழமும் அதிகம், உள்ள என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோ தெரியல. நம்ம குழந்தைங்க நம்மளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க, குணவதி நம்மளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கா. ஆண்டவா தெய்வமே அப்படின்னு அப்படியே உட்கார்ந்து மண்டி போட்டு அழறான். வேற அவனுக்கு ஒன்றும் வழி தெரியலைங்க. உடனே ஒரு தெய்வம் அவன் முன்னாடி வந்து, சுப்பிரமணி பயப்படாத, நான் எடுத்து தரேன், நீ உழைப்பாளிடா அப்படின்னு சொல்லிட்டு முங்கி போய் ஒரு தங்கத்துல ஒரு கோடாலி எடுத்தாந்து கொடுத்துச்சு. இதானே உண்டு அப்படின்னு இவன் சொன்னா, இது எந்த இல்லை, என் கோடாலி இரும்பு கோடாலி. திரும்பவும் போய் போயிட்டு வேற ஒரு கோடாலி கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதை தேய்ச்சி பார்த்தா அது அது ஃபுல்லா வெள்ளி. கோச்சிக்காதீங்க, உங்களை திரும்ப திரும்ப நான் உங்களை நான் தொந்தரவு பண்றேன். இது வெள்ளி கோடாலி, என்னோடது இல்லை, எந்த வெறும் இரும்பு கோடாலி. சரின்னு அந்த தெய்வம் திரும்பவும் உள்ள போய் தேடி பார்த்து இவருடைய கோடாலியை கொண்டு வந்து கொடுக்குது. ஐயய்ய, இதுயா இதுதான் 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 என் கோடாலி, என் கோடாலி கண்டுபிடிச்சு கொடுத்தீங்களே தெய்வமே தெய்வமேன்னு காலில் விழுந்து அப்படியே நமஸ்காரம் பண்றான். அந்த தெய்வம் என்ன பண்ணுச்சு, மூணு கோடாலியும் உனக்கே சொந்தம், எடுத்துட்டு போ. அப்ப இவனுக்கு ஒண்ணும் புரியல. இது அது தங்க கோடாரி, இது வெள்ளி கோடாரி, இது எனக்கு சம்பந்தமே இல்லையே, சொந்தமே இல்லையே, என் கோடாரி என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. உன் நாணயத்துக்கான பரிசு இது, நீ ரொம்ப நல்லவன், போய் அந்த வீடை சீர் பண்ணிக்கோ, இந்த கோடாலியை கொண்டு போய் வித்துரு, வெள்ளி கோடாலியை வித்துரு, அதை கிடைக்கிற காசு வச்சு வீடை சீர் பண்ணு, நல்ல வீடு கட்டு, குழந்தைகளை நல்லா படிக்க வை, குடும்பத்துக்கு தேவையான பொருளை வாங்கி போடு, சந்தோஷமா வாழ்டா அப்படின்னு இவனுக்கும் சரின்னு தான் பட்டுச்சு. ஆமா, எவ்வளோ நாளைக்கு தான் அந்த பாவம், அந்த குணவதி, அந்த பாவம், அந்த கண்ணாடி ஒன்று போட்டுன்னு அது தச்சுக்கினே கிடக்கிறா பாவம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தா குணவதி கிட்ட கொடுத்தா கொண்டு போய் விற்றாங்க. நல்ல வசதியாக வாழ்ந்துட்டாங்க. சந்தோஷமாக தானே போச்சு வாழ்க்கை. இந்த குணவதி சும்மா இருக்கக்கூடாது. ஏங்க நான் வந்து பார்க்கட்டுமாங்க காட்டை, எனக்கு ஆசையாக இருக்குங்க காடு பார்க்கணுன்ட்டு. காட்டில் மிருகம்லாம் இருக்குமா, சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், கரடி இருக்கும், நரி கூட இருக்கும், பாம்பு இருக்குமா. எதுக்குடா செல்லாம், நான் தான் வருவேன். அந்த குணவதி பிள்ளைங்க ரெண்டு ஸ்கூலுக்கு போயிடுச்சு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கும் ஜாலியாக விசில் அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் செல்வம் வந்துடுச்சு, கொஞ்சம் வசதி ஆயிட்டான். ஆளும் கொஞ்சம் நல்லா மினு மினுன்னு ஆயிட்டான்னு பாருங்களேன். காட்டில் கூட்டிகிட்டு வர வந்து அப்படியே போயிட்டு இருக்கா. ஒரு பெரிய குட்டை, பெரிய குட்டைன்னா எப்படி தண்ணி தேங்கி கிடக்குது, சுத்தமாக இருக்குது, தண்ணி சுத்தமாக இருக்குது. அதில் தாமரை பூலாம் பூத்து இருக்குது. இந்த பிள்ளை தாமரை பூ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்து பார்த்து அந்த குட்டையில விட்டு போச்சு. ஐயோ என் பொண்டாட்டி போயிட்டாலே நான் என்ன பண்ணுவேன், என் பொண்டாட்டி இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அலறான். திரும்ப அந்த தெய்வம் வந்துடுச்சு. வந்து கவலைப்படாதடா சுப்பிரமணி, நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்கே, உங்க ஆசீர்வாதத்தை நல்லா இருக்கே, என் சம்சாரம் தான் விழுந்துட்டா. கவலைப்படாத, நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒரு அழகான ஒரு பொண்ணு எடுத்து கொடுக்கும். அவ நடிகை மாதிரி பல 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 பலன்னு மின்றான். பார்த்தா இவனுக்கு நல்லாதான் இருக்கிறா இவ, நான் இவதான் என் பொண்டாட்டின்ட்டான். அந்த தெய்வம் கேட்டுச்சு, நீ அந்த கோடாலி எடுத்து கொடுக்கும்போது நாணயமா தானே இருந்த, இப்ப ஏன்டா இப்படி ஆயிட்டேன்னு. இல்லை, முன்ன நீங்க ஒரு கோ ஒரு கோடாலி எடுத்து கொடுத்தீங்க தங்கம், அப்புறம் வெள்ளி எடுத்து கொடுத்தீங்க அது கோடாலி வெள்ளி எடுத்து வித்துக்கு சொன்னீங்க, ரைட்டு, நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என் சம்சாரத்தை காணோம், யாரோ ஒரு அம்மாவை எடுத்து கொடுக்குறீங்க, எடுத்து போன்றீங்க, நான் இல்லைன்னுவேன். அப்புறம் திரும்ப இன்னொரு பொண்ணு அழகான பொண்ணு எடுத்து கொடுப்பீங்க, நான் இல்லைம்பேன். அப்புறம் என் குணவதியே எடுத்து கொடுப்பீங்க, நான் சந்தோஷமா என் சம்சாரத்தில் எடுத்துன்னு போட்டான்னு கேட்டா மூர்த்தி எடுத்துன்னு போடணுவீங்க. எங்க நான் ஒரு சம்சாரத்தை வச்சுக்கிட்டு வாழ்றதே பெரும்பாடா இருக்குது, இதுல மூணை வச்சுக்கிட்டு நான் எப்படி வாழ்றது எனக்கு என் குணவதியே போதும், வேற யாருமே எனக்கு தேவையில்லைங்க. அதனால தான் நீங்க இதை மூணுத்தையும் கூட்டிட்டு போயிட்டு போறீங்கன்னு அந்த அம்மாவா ஆமான்னு சொன்னேன். கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க, என் குணவதியை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த குணவதியோடு ஊருக்கு வந்து சௌக்கியமா வாழ்ந்தான், சந்தோஷமா வாழ்ந்தான். குழந்தைங்களும் நல்லா படிச்சுதுங்க, கருத்தா வளர்ந்ததுங்க. நல்லா இருக்கா கதை? வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.